அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய பகுதி வினா எண் 39இல் கேட்கக்கூடிய கடிதம். கடித பகுதியினை நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் மாணவர்களை, நாம் பாடத்திற்குள் செல்லலாம். இயல் 3இல் புத்தக பகுதியில் புத்தக வினாவாக அமைந்த கடிதம். உணவு விடுதி ஒன்றில் வழங்கப்பட்ட உணவு தரமற்றதாகவும் விலை கூடுதலாகவும் இருந்தது குறித்து உரிய சான்றுகளுடன் உணவு பாதுகாப்பு ஆணையருக்கு கடிதம் ஒன்று எழுதுக. வினா என்னப்பா? உணவு விடுதி ஒன்றில் வழங்கப்பட்ட உணவு தரமற்றதாகவும் விலை கூடுதலாகவும் இருந்தது குறித்து உரிய சான்றுகளுடன் உணவு பாதுகாப்பு ஆணையருக்கு கடிதம் ஒன்று எழுதுக. முதல்ல நம்ம தலைப்பு எழுதணும். ஏன்னா இது ஒரு என்ன கடிதம்? புகார் கடிதம். என்ன கடிதம்? புகார் கடிதம். அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்? தலைப்பை எழுதிட்டோம். தலைப்பை என்ன பண்ணிட்டோம்? எழுதிட்டோம். புகார் கடிதம். அடுத்து அனுப்புனர் எழுதணும். என்னப்பா எழுதணும்? அனுப்புனர் எழுதணும். அனுப்புனரில் நான் என்ன எழுதியிருக்கேன்? தமிழச்சி அப்படின்னு ஒரு பேர் அழகாக எழுதியிருக்கேன். நீங்கள் உங்கள் பெயரை கூட போட்டுக்கலாம். உங்கள் வினாத்தாளில் பெயர் நிரப்பும் இடத்தில் உங்கள் தேர்வு எண்ணை எழுதுக அப்படின்னு கேட்டிருந்தா இந்த இடத்துல தேர்வு எண்ணை எழுதணும். தமிழச்சி அப்படின்ற இடத்துல என்ன எழுதணும்? தேர்வு எண்ணை எழுதணும். அடுத்ததாக பாரதி தெரு, கம்பர் நகர், விழுப்புரம், ஒரு அஞ்சல் குறியீட்டு எண்ணை நான் போட்டிருக்கேன். இதுதான்ப்பா அனுப்புனர். என்னது? அனுப்புனர். அப்போ அனுப்புனரில் என்ன எழுதணும்? தமிழச்சி, பாரதி தெரு, கம்பர் நகர், விழுப்புரம், ஒரு அஞ்சல் குறியீட்டு எண்ணு. அடுத்ததாக பெறுநர். என்ன எழுதணும்? பெறுநர். பெறுநர் யாருக்கு கேட்டிருக்காங்க? உணவு பாதுகாப்பு ஆணையர். அதான் ரொம்ப முக்கியம். யாரு கேட்டிருக்காங்கன்னு இங்கே அப்படியே கொஸ்டினை பார்த்தே எழுதலாம். உணவு கொஸ்டின் பெறுநருக்கு உணவு பாதுகாப்பு ஆணையர். உணவு பாதுகாப்பு ஆணையர். அப்போ இதுதான் நமக்கு பெறுநர். அப்போ பெறுநரை நம்ம என்ன பண்ணிடலாம்? கொஸ்டினை பார்த்து அழகாக எழுதலாம். அப்போ உணவு பாதுகாப்பு ஆணையர் அவர்கள். உணவு பாதுகாப்பு ஆணையர் அவர்கள். இந்த உணவு பாதுகாப்பு ஆணையர் அப்படின்றது எங்கே இருக்குது? வினாத்தாள்லேயே இருக்கும். அப்போ நம்ம எழுதுறது என்னது? அவர்கள் மட்டுமே. என்னது? அவர்கள் மட்டுமே. அடுத்து உணவு பாதுகாப்பு ஆணையம். ஆணையர் அப்படின்றத எப்படி மாற்றணும்? ஆணையம் அப்படின்னு மாற்றிடணும். அடுத்து மேலே நம்ம என்ன ஊர் போட்டிருக்கோம்? விழுப்புரம் போட்டிருக்கோம். அப்போ அதே ஊரை இங்கே விழுப்புரம்னு எழுதிடணும். மேலே அஞ்சல் குறியீட்டு என்ன போட்டிருக்கோமோ அதவே நம்ம எழுதிடலாம். அப்போ அனுப்புனர் பெறுநர் மிகவும் எளிதாக எழுதி அதற்குரிய மதிப்பெண்ணை மிக விரைவாக தெளிவாக நாம் பெற்று விடலாம். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா ஐயா அப்படின்னு எழுதுகிறோம். என்ன எழுதுகிறோம்? ஐயா. இப்போ மதிப்புக்குரிய ஐயா அப்படின்லாம் எழுத வேணாம். அதில் நமக்கு எழுத்து பிழை ஆகிவிட்டது என்றால் மதிப்பெண் குறைய மிகவும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் ஐயா அப்படின்னு எழுதுகிறோம். பொருள் என்ன? இந்த பொருள் நம்ம கொஸ்டின்லேயே வினாத்தாள்லேயே பார்க்கலாம். உணவு தரமற்றதாகவும் விலை கூடுதலாகவும், என்னது? உணவு தரமற்றதாகவும் விலை கூடுதலாகவும் இருந்தது குறித்து. அப்போ இதுதான் நமக்கு பொருள். அப்போ என்ன எழுதணும்? தரமற்ற உணவு வழங்கிய உணவு விடுதியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுதல் சார்பு. அப்போ கொஸ்டின் பொருள் என்னப்பா? தரமற்ற உணவு வழங்கிய உணவு விடுதியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுதல் சார்பு அப்படின்னு எழுதுகிறோம். அடுத்து வணக்கம். என்னது? வணக்கம். நான் நேற்று மாலை விழுப்புரத்தில் உள்ள தென்றல் உணவு விடுதியில் உணவு உண்டேன். அப்போ என்னப்பா? நான் நேற்று மாலை விழுப்புரத்தில் உள்ள தென்றல் உணவு விடுதியில் உணவு உண்டேன். அங்கு வழங்கப்பட்ட உணவு தரமற்றதாக இருந்தது. மீன் வறுவல் தரம் இல்லாததாக இருந்தது. விலையும் மிக அதிகமாக இருந்தது. அப்போ நம்ம உணக்கூடிய உணவோட விலையும் மிக அதிகமாக இருந்தது. விலை அதிகமாக இருந்த அந்த விடுதியின் ரசீது என்னிடம் உள்ளது. அதனை நகலை இத்துடன் இணைத்துள்ளேன். தாங்கள் தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அவ்வளோதான். மிகவும் எளிமையாக இந்த பொருளை நம்ம அந்த வினாவை வைத்தே அழகாக தெளிவாக எழுதிவிடலாம். அன்பு மாணவர்களே, நான் நேற்று மாலை விழுப்புரத்தில் உள்ள தென்றல் உணவு விடுதியில் உணவு உண்டேன். அங்கு வழங்கப்பட்ட உணவு தரமற்றதாக இருந்தது. மீன் வறுவல் தரம் இல்லாததாக இருந்தது. விலையும் மிக அதிகமாக இருந்தது. விலை அதிகமாக இருந்த அந்த விடுதியின் ரசீது என்னிடம் உள்ளது. அதன் நகலை இத்துடன் இணைத்துள்ளேன். தாங்கள் தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு எழுதிட்டு இந்த அடுத்து நன்றி அப்படின்னு எழுதணும். அடுத்ததாக இந்த பக்கத்தில் இடம், நாள். இடம் மேலே நம்ம என்ன போட்டிருந்தோம்? விழுப்புரம். டேட்டு நம்ம எக்ஸாம் எழுதுகிற டேட்டு கூட எழுதிக்கலாம். அடுத்து இந்த பக்கம் இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள அப்படின்னு எழுதி மேலே நம்ம என்ன பேர் எழுதணுமோ அந்த பேரை எழுதணும்.
அப்போ இதில் ரொம்ப முக்கியம், இப்படிக்கு பக்கத்தில் ஒரு கமா போடணும், தங்கள் உண்மையில் பக்கத்தில் ஒரு கமா போடணும், தமிழச்சின்ற இடத்துல ஒரு புள்ளி வைக்கணும். அடுத்து உரைமேல் முகவரி. நம்ம பெறுநர் என்ன எழுதணுமோ, பெறுநர் என்ன எழுதணுமோ அதை அப்படியே தூக்கி உரைமேல் முகவரி அப்படின்ற ஒன்றை மட்டும் எழுதிக்கிட்டு அப்படியே பெறுநர் அப்படியே எழுதிடணும். உணவு பாதுகாப்பு ஆணையர் அவர்கள், உணவு பாதுகாப்பு ஆணையம், விழுப்புரம். அப்போ அன்பார்ந்த மாணவர்களே, இந்த உணவு விடுதியின் மீது புகார் கடிதம் எவ்வாறு எழுதுவது என்பதை மிக தெளிவாக எளிமையாக இந்த காணொளியில் கண்டோம். அடுத்த வகுப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் ஆசிரியர் பழனிக்குமார். நன்றி, வணக்கம்.